mamiyarmarumagal புதுக்கதைகளுக்காக Komali TV தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை அறுசுவை சமையல். சிட்டில வளர்ந்த கோமலிக்கு சமைக்கிறதுக்கு பெருசா வராது. அடிக்கடி யூடியூப்ல பார்த்து ஏதாவது ஒண்ணு சமைப்பா. ஆனா அவ சமைச்சத அவளாலேயே சாப்பிட முடியாது. ஆனா என்னைக்காவது ஒரு நாள் டிவில நாம வந்தே ஆகணும் அப்படிங்கிற ஆசை மட்டும் இருந்துச்சு. ஒரு தடவை மருமக கோமலி மாமியார் சூரியகாந்தத்துக்கிட்ட இப்படி சொன்னா. அத்த, இப்ப எல்லாரும் டிவில வராங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர் வீட்டுக்காரங்க எல்லாருமே ஃபேமஸ் ஆகுறாங்க. நாமளும் அப்படி ஃபேமஸ் ஆகணும் அத்தை. ஆனா என்ன பண்றது?
ஆமா மருமவளே, நாமளும் ஃபேமஸ் ஆகணும். நாம ஒண்ணு பண்ணலாமா? மதிய நேரம் டிவியில அறுசுவை சமையல் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் வருதுல்ல, நம்ம ரெண்டு பேருக்கும் சமைக்க தெரியும். நாம அந்த டிவிக்காரங்கள நம்ம வீட்ல வந்து சமையல் ப்ரோக்ராம் எடுங்கன்னு சொல்லலாம். அப்போ எப்படியும் நாம டிவில வந்துருவோம் இல்லையா?
அட ஆமா அத்தை, இந்த ஐடியா நல்லா இருக்கே. சரி, நம்ம வீட்டுக்கு வர சொல்லி அவங்களுக்கு ஒரு மேல போட்டுடுறேன் அப்படின்னு கோமலி அந்த நியூஸ் சேனலுக்கு ஒரு மேல தட்டுனா. அதுல எங்க வீட்டுக்கு வந்து சமையல் ப்ரோக்ராம் பண்ணுங்க அப்படின்னு போட்டிருந்தா. சில நாட்களுக்கு அப்புறம் அப்ப அந்த டிவி சேனல்காரங்க கோமலிக்கு ஒரு ரிப்ளை மெயில் கொடுத்திருந்தாங்க. இன்னும் சில நாட்கள்ல உங்க வீட்டுக்கு வரோம் அப்படின்னு. சில நாட்களுக்கு அப்புறமா மாமியார் மருமக ரெண்டு பேரும் ரொம்ப அழகா தயாரானாங்க. வீடெல்லாம் சுத்தப்படுத்தி மார்க்கெட்டுக்கு போய் எல்லா காய்கறியும் வாங்கிட்டு வந்தாங்க. அடுத்த நாள் காலையில கோமலியோட வீட்டுக்கு ஒரு லேடி ஆங்கர், ஒரு கேமராமேன் வந்தாங்க. அந்த ஆங்கர் ரொம்ப ஸ்டைலிஷா அழகா மேக்கப் போட்டுக்கிட்டு லூஸ் ஹேர் விட்டு இருந்தாங்க. ஹாய், வணக்கம். நாங்க அறுசுவை சமையல் ப்ரோக்ராம்ல இருந்து வரோம். எங்களுக்கு மேல் போட்ட கோமலின்றவங்க நீங்க தானா
ஐயோ, நான் கோமலி இல்லைங்க, என் பேரு சூரியகாந்தம். நான் கோமலியோட மாமியார்.
அப்படியா மேடம், நீங்க பார்க்கறதுக்கு ரொம்ப யங்கா இருந்தீங்க. நீங்க தான் மருமகளோன்னு நினைச்சிட்டோம்.
அப்படின்னு அங்க வந்த கேமராமேன் சொன்ன உடனே சூரியகாந்தம் வெக்கப்பட்டாங்க.
அப்படியா, ரொம்ப தேங்க்ஸுங்க. ஆமாங்க, நிறைய பேர் என்னை இப்படிதான் சொல்லுவாங்க. என் மருமகளை பார்த்து உன் மருமக உனக்கு அக்கா மாதிரி இருக்காங்க, நீ தங்கச்சி மாதிரி இருக்கேன்னு சொல்லுவாங்க.
அப்படி சூரியகாந்தம் அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறத கோமலி உள்ள இருந்து எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு தான் இருந்தா.
சரி சரி, வாங்க, உள்ள வாங்க. காஃபி குடிக்கிறீங்களா?
காஃபி என்ன ஆண்டி, டிஃபனே சாப்பிட்றோம். நல்ல உப்மாவா செஞ்சு எடுத்துட்டு வாங்க.
கண்டிப்பாப்பா, இதோ இப்படி உக்காருங்க, பத்து நிமிஷத்துல எடுத்துட்டு வரேன்.
அப்படி கொஞ்ச நேரத்துல எல்லாரும் டீ டிஃபன் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டு ஷூட்டிங்க்கு ரெடி ஆனாங்க.
இங்க பாருப்பா தம்பி, என்னை வீடியோ எடுக்கும்போது பார்க்க அழகா ரொம்ப யங்கா இருக்கிற மாதிரி காட்டணும், சரியா?
ஆமா ஆமா, என்னையும் தான் அழகா வெள்ளையா காட்டணும் அப்படின்னு சொன்னா கோமலி.
சரிங்க ஆண்டி, நம்ம ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஓகே, இன்னைக்கு நீங்க என்னெல்லாம் சமைக்க போறீங்க?
இன்னைக்கு நாம செய்ய போறது இஞ்சி ஹல்வாவும் கொய்யாப்பழம் பிரியாணியும். பரவாயில்லையே, கேட்கும் போதே வெரைட்டியா இருக்கு. நாம இப்பவே ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் கிச்சனுக்குள்ள போய் கேமரா லைட்டிங் செட்டப் எல்லாத்தையுமே அவங்க பண்ணாங்க. ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய அறுசுவை விருந்து ப்ரோக்ராம்க்கு உங்க எல்லாரையும் நான் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம ப்ரோக்ராம்ல இருக்கிறவங்க மருமக கோமலி, அவங்களுடைய மாமியார் சூரியகாந்தம். வணக்கம் கோமலி. வணக்கங்க சூரியகாந்தம். உங்க வீட்டுக்கு வந்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த அறுசுவை விருந்து ப்ரோக்ராம்க்கு வந்ததுக்கு உங்களுக்கு எப்படி தோணுது?
வணக்கம்மா. இந்த ப்ரோக்ராமுக்கு வந்ததுல எங்களுக்கும் ரொம்பவே சந்தோஷமா தான் இருக்கு. எப்போ நாங்க ஃபேமஸ் ஆகுறது அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தோம்.
நம்ம ப்ரோக்ராம்ல வந்துட்டீங்கல்ல, கண்டிப்பா இந்த ஸ்டேட்ல நீங்க இப்பவே ஃபேமஸ் ஆயிருப்பீங்க. ஆமா, உங்க கைப்பக்குவம் நல்லா இருக்கும்னு கேள்விப்பட்டோம். நீங்க இன்னைக்கு எங்களுக்காக என்ன சமைச்சு காட்ட போறீங்க? நான் இன்னைக்கு என்ன செஞ்சு காட்ட போறேன்னா இஞ்சி ஹல்வா, அப்புறம் எங்க மாமியார் சூரியகாந்தம் கொய்யாப்பழம் பிரியாணி செய்ய போறாங்க. வாவ், கேட்கவே வெரைட்டியா இருக்கு, சாப்பிடவும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, அப்படின்னா நீங்க சமைக்க போற அந்த டிஷ்க்கு என்னென்ன பொருள் வேணும் சொல்லிடுறீங்களா? ஓ கண்டிப்பா. இஞ்சி ஹல்வா பண்றதுக்கு நமக்கு தேவையான பொருள் எல்லாம் என்ன அப்படின்னா இஞ்சி, வெல்லம், சர்க்கரை, சோள மாவு, கடலை மாவு, கொஞ்சம் ஏலக்காய். இப்போ அதை நீங்க செஞ்சு காட்டுறீங்களா? ஆங்கர் அப்படி சொன்ன உடனேயே கோமலி சமைக்க ஆரம்பிச்சா. அப்ப அந்த ஸ்டவ் பக்கத்துல கேமராமேனும் ஆங்கரும் ரொம்ப உற்சாகத்தோட அந்த டிஷ் எப்ப ரெடி ஆகும்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல அடுப்புல ஏதோ ஒண்ணு கல்லு மாதிரி ரெடியாச்சு. அதுதான் ஹல்வான்னு நினைக்கிறேன். அப்ப கோமலி ஸ்டவ் மேல இருக்கிற அந்த ஹல்வாவை எடுத்து போடலான்னு பார்த்தா அவ பயன்படுத்தின கரண்டி உள்ளேயே மாட்டிக்கிச்சு. கோமலி எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் உள்ள மாட்டிக்கிட்ட அந்த கரண்டி வெளியே வரவே இல்ல. எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த கரண்டிய வெளியே இழுத்தா. அந்த வேகத்துல பின்னாடி வந்து விழுந்துட்டா. அத பார்த்து அவங்க ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ மாமியார் சூரியகாந்தம் கோமலிய மேல எழுப்புனாங்க.
என்னடி இது, நேத்து இந்த ஐட்டமை நீ ட்ரை பண்ணி பார்க்கலையா? நல்லா செய்ய வரும்னு சொன்ன.
நான் இதை யூடியூப்ல தான் அத்தை பார்த்தேன். ஈஸியா தானே இருக்கு, எப்படியாவது செஞ்சிடலான்னு நினைச்சேன். ஆனா இப்படி ஆகும்னு எதிர்பார்க்கல. என்னமோ தப்பு நடந்திருக்கு போல அப்படி சொல்லி கரண்டியில ஒட்டிக்கிட்டு இருந்த அந்த கல்லு மாதிரி இருக்கிற ஹல்வாவை ஆங்கர் கிட்ட கொடுத்தா. ஆங்கருக்கு வேற வழியே இல்ல. ஏன்னா கேமரா அதை ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. சோ சாப்பிட்டு தானே ஆகணும். வேற வழி இல்லாம கோமலி கொடுத்தத அவ வாயில போட்டு பார்த்தா. ஆனா அத கீழே துப்பவும் முடியாம முழுங்கவும் முடியாம சிரிச்சு நடிச்சுக்கிட்டு இருந்தா. வாவ், இஞ்சி ஹல்வா உண்மையிலே ரொம்ப டேஸ்டா இருக்கு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு கேமரா முன்னாடி சொன்னாலும் அந்த ஆங்கர் மனசுக்குள்ள மட்டும் இப்படிதான் யோசிச்சா.
அட கடவுளே, என்ன இது? ஹல்வான்னு கல்லு தூக்கி வாயில போட்டுட்டா? நல்லதா போச்சு, இன்னொரு பீஸ் வாயில போடல. அது மென்னா என் பல்ல எல்லாமே உடஞ்சு போயிருக்கும். மருமவளுக்கு சமைக்க வராதுன்னு நினைக்கிறேன். அப்ப காலையில முந்திரி பருப்பு உப்புமா உங்க மாமியார் தான் பண்ணாங்களோ? சரி, இவங்களாவது கொஞ்சம் நல்லா சமைப்பாங்க போல அப்படின்னு யோசிச்சா அந்த ஆங்கர். ஆனா அந்த ஸ்வீட் சாப்பிட்டதுக்கு அப்புறமா அவ முகத்துல இருக்கிற எக்ஸ்பிரஷனை பார்த்து மாமியார் மருமக கன்ஃபியூஸ் ஆனாங்க. எங்க இந்த டிவி ப்ரோக்ராம்ல இருந்து அவங்க ஓடி போயிடுவாங்களோ, இவங்க ரெண்டு பேரும் டிவில வரமாட்டாங்களோ அப்படின்னு பயந்துட்டாங்க
அம்மா ஆங்கர் பொண்ணு, என் மருமகளுக்கு அந்த அளவுக்கு சரியா சமைக்க வராது. எடிட்டிங்ல எல்லாத்தையும் கொஞ்சம் கவர் பண்ணிடுமா. கீழே விழுந்தா இல்லையா, அதெல்லாம் வர்ற மாதிரி செஞ்சிடாதீங்க. ஆனா நான் நல்லாவே சமைப்பேம்மா, நீங்க எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல
அப்படின்னு சொன்னாங்க சூரியகாந்தம். சரிங்க ஆண்டி, நீங்களாவது உங்க பிரியாணியை நல்லபடியா செய்யுங்க. அப்படி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா மாமியாரோட சமையல் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆச்சு. வணக்கம் சூரியகாந்தம், நாம செகண்ட் செக்மெண்ட்க்கு வந்திருக்கோம். நீங்க செய்ய போற கொய்யா பிரியாணி எப்படி இருக்குன்னு கொஞ்சம் சொல்றீங்களா? கொய்யா பழத்தை வச்சு பிரியாணி செய்யணும்னு உங்களுக்கு ஏன் தோணுச்சு?
நான் எப்பவுமே இந்த மாதிரி ஏதாவது வெரைட்டியா யோசிச்சுக்கிட்டு தான் இருப்பேன். காரம் இல்லாம ஸ்வீட்டா பிரியாணி செஞ்சா எப்படி இருக்கும்னு தான் நான் யோசிச்சேன்.
அப்போ அந்த ஆங்கர் மனசுக்குள்ள இப்படி யோசிச்சா, வீணா போனவளே, கொய்யா பழத்தை வச்சு யாராவது பிரியாணி செய்வாங்களா? உன் மருமக செஞ்சு கொடுத்தத முடியாம சாப்பிட்ட, இப்ப நீ செஞ்சு கொடுத்ததை சாப்பிடுற மாதிரி இருக்குமா, இல்ல காரி துப்புற மாதிரி இருக்குமா? ஓ ஓகே ஓகே சரி, அதை எப்படி செய்யறதுன்னு காட்டுங்க அப்படின்னு ஆங்கர் பொண்ணு சொன்னதுமே சூரியகாந்தம் கொய்யாப்பழ பிரியாணிக்கு என்னென்ன பொருள் வேணும் அப்படின்னு காட்டினாங்க. கொஞ்ச நேரத்துல அவங்க அந்த கொய்யாப்பழம் பிரியாணியையும் செய்ய ஆரம்பிச்சாங்க. பிரியாணில கொய்யாப்பழம் மட்டும் இல்ல, நிறைய காய்கறிகள் கூடவே நிறைய விதமான பழங்களையும் போட்டாங்க. இது எல்லாத்தையும் பார்க்கும்போது அந்த டிவி ஆங்கருக்கு ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. அட கடவுளே, பிரியாணியில காய்கறி போடுறதே தப்புங்கிற, இதுல பழம் வேற போடுறாங்களே, இதை எப்படிதான் சாப்பிட போறேனோ? இப்படி கடைசியில பிரியாணி முடிஞ்சதுக்கு அப்புறமா சூரியகாந்தம் ஃபைனல் டச்சா வெள்ளப்பாக அது மேல ஊத்துனா. இப்படி கொஞ்ச நேரத்துல மாமியார செஞ்ச அந்த கொய்யாப்பழ பிரியாணியும் முடிஞ்சிருச்சு. அப்ப ஆங்கர் இப்படி கேட்டா, ஆண்டி இப்போ இது வெந்து முடிக்க கொஞ்சம் நேரம் ஆகும்ல, அதனால நாம ரெண்டு பேரும் சும்மா ஏதாவது டிஸ்கஸ் பண்ணலாம் டிவில தெரியறதுக்காக.
ஆ சரிம்மா.
உங்களுக்கு எப்போல இருந்து இந்த மாதிரி வெரைட்டியா செய்யணுன்ற இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு? அப்புறம் எங்க ப்ரோக்ராம்ல வரணும் அப்படின்னு உங்களுக்கு ஏன் ஆசை வந்துச்சு?
எனக்கும் என் மருமவளுக்கும் டிவில வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகணும் அப்படிங்கிறது தான் ஆசை. நாங்க மத்த சேனலுக்கும் மத்த ப்ரோக்ராம்க்கும் மெயில் பண்ணோம். ஆனா அவங்க யாரும் எங்களுக்கு ரிப்ளை பண்ணல. நீங்க மட்டும்தான் எங்களுக்கு சான்ஸ் கொடுத்தீங்க. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
அப்படின்னு சூரியகாந்தம் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தப்போ ஆங்கர் இப்படி யோசிச்சா, உனக்கு சந்தோஷமா தான் இருக்கும், ஏன்னா கஷ்டம் எல்லாம் எங்களுக்கு தானே. முதல்ல எங்க ப்ரோக்ராம்காரங்களுக்கு அறிவில்லைன்னு நினைக்கிறேன், உங்க சமையலை டேஸ்ட் பண்ண சொல்லி எங்களை அனுப்புனாங்க பாருங்க அப்படின்னு மனசுல நினைச்சு அவங்க முன்னாடி மட்டும் இப்படி சொன்னா.
ஓ, எங்க ப்ரோக்ராமுக்கு வந்து ஃபேமஸ் ஆகலாம்னு நினைச்சிருக்கீங்க, நல்லது. சரி, நீங்க செஞ்ச இந்த பிரியாணி என்ன ஸ்டேஜ்ல இருக்கு
ஆ, எல்லாம் முடிஞ்சிருச்சுமா.
அப்படின்னு சொல்லி சூரியகாந்தம் அந்த பிரியாணிய ஒரு கப்புல போட்டு ஆங்கருக்கு சாப்பிட கொடுத்தாங்க. அந்த ஆங்கர் அதை சாப்பிடலான்னு கையில எடுத்தா அது ஏதோ ஜீரா கொட்டுற மாதிரி பாயசம் மாதிரி கீழே ஊத்திக்கிட்டு இருந்துச்சு. அடியே வீணா போனவளே, பிரியாணின்னு சொல்லி பாயசத்தெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்குற நீ அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு அதையும் சாப்பிட்டு கேமரா முன்னாடி சிரிச்சுக்கிட்டே சொல்லுச்சு. வாவ், உண்மையிலேயே இது ரொம்ப டேஸ்டா இருக்குங்க அப்படின்னு கேமரா முன்னாடி சொன்னாலும் அங்கிருந்து எப்படா ஓடலாம் அப்படின்னு அவ காத்துக்கிட்டு இருந்தா. கேமராமேன் இது எல்லாத்தையும் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தான். அப்ப அந்த ஆங்கர் கேமராமேனை பார்த்து முறைச்சிக்கிட்டு இருந்தா. இப்படி ப்ரோக்ராம் எல்லாம் ஷூட் பண்ணதுக்கு அப்புறமா மாமியார் மருமக ரெண்டு பேரும் ஆங்கர் கிட்ட வந்து,
ஏமா ப்ரோக்ராம் டிவில எப்பமா வரும்?
வருங்க, சீக்கிரமாவே வரும் அப்படின்னு சொல்லி அந்த கேமராமேனும் ஆங்கரும் அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. வெளியே வந்ததுக்கு அப்புறமா ஆங்கர் கேமராமேன் கிட்ட இப்படி சொன்னான், இவங்களதெல்லாம் ஒரு மூஞ்சி, என் வயிறு எல்லாமே கெட்டு போச்சு இவங்க ரெண்டு பேரும் சமைச்ச சாப்பாடை சாப்பிட்டு. இப்படி சில நாட்களும் போச்சு. ஆனாலும் டிவியில இவங்க செஞ்ச ப்ரோக்ராம் மட்டும் வரல அப்படிங்கறதுனால கோமலி அந்த டிவி ப்ரோக்ராம்காரங்களுக்கு மெயில் போட்டு அந்த ப்ரோக்ராம் பத்தி கேட்டா. அப்ப அந்த ப்ரோக்ராம்காரங்க திட்டி மெயில் அமிச்சாங்க. கோமலி, சூரியகாந்தம், உங்க ரெண்டு பேருக்கும் வணக்கம். நீங்க செஞ்ச அந்த கேவலமான சாப்பாடை சாப்பிட்டதுக்கு அப்புறம் எங்க ஆங்கருக்கு உடம்பு முடியாம ஒரு வாரம் அவங்க ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருந்தாங்க. இன்னொரு தடவை நீங்க இந்த மாதிரி சமையல் செய்ய போறோம் அப்படின்னு இந்த ப்ரோக்ராம்க்கு அது மெயில் அமிச்சிங்கன்னா உங்க மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்போம், பாத்துக்கோங்க. உங்களுக்கும் உங்க சமையலுக்கும் கோடி கோடி வணக்கங்க அப்படின்னு அந்த மெயிலுக்கு ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்த மாமியார் மருமக ஷாக் ஆனாங்க. இது இன்னைக்குக்கான கதை அறுசுவை விருந்து. இன்னொரு நல்ல கதையோட நான் உங்க எல்லாரையுமே சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.